2024 மே 11ஆம் தேதிக்கான இரவு வானிலை அறிக்கை. தமிழகத்தில் காலை முதலே பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலுடன் சேர்ந்த மழையுமான வானிலையாக அமைந்திருக்கு. சிறிது தமிழகம் என்பது குளிர தொடங்கியிருக்குதுன்னு சொல்லலாம். கோடை மழையானது தமிழகத்தில் சூடு பிடித்திருக்கும் நிலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழை கொடுத்து வருது. கடந்த 2 நாட்களாக மதுரை மாவட்டத்தில் பெரும்பாலான மாவட்ட இடங்களில் மழை பெய்த நிலையில் மழைநீர் தேங்கி பெரிதும் வாகன ஓட்டிகள் பெரிதும் சாலைகள் தேங்கியிருக்கும் நீரில் சிக்கலை சந்தித்தனர் இன்று மாலை. அதே போன்று மாலைக்கு முன் மாலை, அதாவது மதியம் 2 மணிக்குள் திருச்சி மாவட்டத்திலுமே இந்த நிலையை சந்தித்தாங்க. தற்பொழுது பார்த்திங்கன்னா கேரளா மாநிலங்களில் தொடங்கியிருந்த மழை படிப்படியாக கோயம்புத்தூர், நீலகிரி, வால்பாறை, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கும், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சிவகிரி போன்ற மலைப்பிரதேச மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவானது தற்பொழுது நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது ராஜபாளையம், சிவகிரி பகுதிகளில் நல்ல மழை. அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே நல்ல மழை கொடுத்து வருது. அதேபோல் தென் மாவட்டங்கள்லையுமே மழைப்பொழிவானது மாலையில் பெய்து தற்பொழுது ஓய்ந்திருக்கும். மழை பெய்யாத இடங்களுக்கு கூட இடி மின்னல் அதிகமாக இருக்குது. காற்றின் ஈரப்பதம் அதனை சார்ந்த கார்பன் மோனாக்சைடு என்ற தூசி நிறைந்த படிமங்கள் காற்றில் கலந்திருப்பதன் காரணமாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தமிழகத்தில் பெரும்பாலும் இருக்குது. அதே போன்று இடி மின்னல் மட்டுமே, மேகமூட்டம் மட்டுமே பல இடங்களில் தெரிந்தும் விலகியிருக்கும். தற்பொழுது பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மேகமூட்டமான வானிலை இருந்த போதிலும் ஒரு சில இடங்களில் தெளிவான வானமும் நிசப்தமான வானிலை என்பது இருக்கக்கூடும். தமிழகத்தின் இலங்கைக்கு தெற்கு பகுதியாக சுமார் 230 அல்லது 280 இதற்குள் இந்திய பெருங்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு சுழற்சி என்பது நீடித்து வருது. இது மெலிந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியாக மேலடுக்கில் நீடித்து வருவதன் காரணமாக வளிமண்டலத்தில் நாளை மற்றும் நாளை இரவுக்கு மேல் அது கீழடுக்கு சுழற்சியாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சி, அதாவது லோ ப்ரெஷர் ஏரியாவாக கடலுடன் இணைந்த சுழற்சியாக மாறக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் மே 13, 14, 15, 16, 17 தேதிகளில் தமிழகத்தை வடகிழக்கு பருவமழை காலம் போல் மாற்றக்கூடிய வானிலை என்பது சந்திக்கக்கூடும் நமது தமிழ்நாடு முழுவதும். அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மற்றும் தேனி, தென்காசி மற்றும் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுமே, அதே போன்று திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, ஒட்டுமொத்த டெல்டா, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் உட்பட, அதே போன்று உள் மாவட்டங்களான சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஒட்டுமொத்த தமிழகமே சொல்லலாம். இந்த ஒரு வாரத்திற்கு நல்ல மழை பொழியப் போகின்றது. ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழை கிடைக்கும். அதே போன்று இன்றைக்கான இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் நாளை காலை 7 மணி வரை மழை பெறும் இடங்கள்னு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் உட்பட புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவாரூரின் தெற்கு பகுதி, நாகப்பட்டினத்தின் தெற்கு பகுதி, வேதாரண்யம், கோடியக்கரை முனை உட்பட தகட்டூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த தெற்கு பகுதி, தஞ்சாவூரின் தெற்கு பகுதி, நாகப்பட்டினத்தின் தெற்கு பகுதி, திருவாரூரின் தெற்கு பகுதி, அதாவது மன்னார்குடிக்கு தெற்கே, கும்பகோணத்திற்கு தெற்கே, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, அதே போன்று நாகப்பட்டினத்திற்கு தெற்கே வேதாரண்யம், கோடியக்கரை முனை, இலங்கை, அதே போன்று புதுக்கோட்டை ஒட்டுமொத்த கடலோர புதுக்கோட்டை, தொண்டி, மணமேல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மணமேல்குடி, ராமேஸ்வரம், தொண்டி, திருச்செந்தூர் கடலோர பகுதி, காயல்பட்டினம், சாத்தான்குளம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு, கோவில்பட்டி இந்த பகுதிகளுக்கு இன்று நள்ளிரவு அதிகாலையில் காலை 7 மணி வரை இந்த மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். நள்ளிரவுக்கு பிறகு தீவிரமாகும். தீவிரமடைந்து காலை 6-7 மணிக்கெல்லாம் நல்ல தீவிரத்துடன் 8-9 மணிக்கெல்லாம் மேகங்களை நல்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கு வாய்ப்புகள் என்பது கூடுதலாக.